லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆன மஞ்சுமல் பாய்ஸ்க்கு வந்து மக்கள்கிட்டே பெரிய வரவேற்பு இருக்குது. அது எப்படின்னா வந்து சாதாரண வரவேற்பு இல்லை, அது வந்து ஒரு பெரிய அலை மாதிரி இருக்குது. அது எப்படின்னா எல்லாருமே அந்த படத்தை பார்த்தாகணுன்ற ஒரு நோக்கம் வந்து அவங்களுக்குள்ள வந்து உருவாக்கியிருக்கு. அந்த படம் வந்து அவங்கள வந்து அந்த படத்தோட பயங்கரமாக கனெக்ட் ஆகிட்டாங்க. அவங்க எல்லாருமே அந்த படத்தை பார்க்குறாங்க. அப்போ தேட்டர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, படம் அந்த பக்கம் அந்த படத்தை தான் பார்க்க விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த படத்துக்கு வந்து நிறைய ஸ்க்ரீன் அண்ட் ஷோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஈவன் ஜேவேபிக்கும் கொடுத்தாங்க. ஆனால் மக்கள் வந்து இதுக்குள்ளே ஃபுட்ஃபால்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால வந்து மஞ்சுமல் பாய்ஸ்க்கு வந்து நிறைய ஸ்க்ரீனை ஒதுக்கியிருக்காங்க. அண்ட் அதோட ஸ்க்ரீன் வந்து நிறைய ஆடாகவும் ஆயிருக்கு அப்படி தான் நான் பார்க்குறேன். அண்ட் வந்து மக்களுடைய தேர்வு வந்து நிச்சயமாக அவங்களுடைய ரசனை அப்படின்றது வந்து அவங்க சில படங்கள் மட்டும்தான் தேட்டரில் பார்க்கணுன்னு ஒரு முன்முடிவோடு இருக்காங்க. சில படங்கள் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அவங்களுக்கு ஒரு இப்போ என்ன மாறிச்சுன்னா வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு ஐடியா க்ரியேட் ஆயிடுச்சு. என்னென்னா சில படங்கள் வந்து மூணு வாரம் கழிச்சு ஓடிடியில் வந்துடும், நம்ம வந்து ஓடிடியில் பார்த்துக்கலாம். இப்போ ஓடிடியில் அப்போ வந்து என்னென்னா ஒரு நாலு வாரம் காலம் கழித்து டெஃபினட்டாக ஓடிடியில் வரப்போது நம்ம பார்க்க போகிறோம். சில படங்கள்லாம் வந்து அவங்க முன்னாடியே முன்னோடியோடு இருக்கிறாங்க, இதெல்லாம் தேட்டருக்கு போவேன்னா ஓடிடியில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதனால தான் வந்து இன்றைக்கி வந்து தேட்டரு ஓனர்ஸ் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து மற்ற லாங்குவேஜில் இப்போ ஹிந்தி லாங்குவேஜ்லாம் வந்து எயிட் வீக்ஸ்க்கு அப்புறம் தான் வந்து ஓடிடிஸே வந்து படங்கள் வருது. ஸோ அந்த மாதிரி வர்றதுக்கான ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுக்கலாம்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி வந்தாங்கன்னா இன்னும் மக்கள் வந்து சில படங்களில் தேட்டரில் தான் பார்த்தாகணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கொரோனாவுக்கு முன்னாடி இப்போ நல்ல படங்கள் அப்படி இருந்ததுன்னு வச்சுங்களேன், மக்கள் எல்லாரும் கம்பல்சரி தேட்டருக்கு வந்து பார்ப்பாங்க, பாராட்டுவாங்க. ஒரு பெரிய விஷயங்கள் வந்து தமிழ் சினிமாவில் நடந்துட்டு இருந்து. ஆனால் இப்போ வந்து பயங்கரமாக நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, எல்லாரும் பாராட்டணுமே கூட ஒரு லிமிட்டட் ஆடியன்ஸ் தான் உள்ளே வர மாதிரி இருக்குது சில படங்களுக்கு. ஏன்னா இப்போ சமீபத்தில் நீங்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு வருஷத்தில் எந்த படங்கள்லாம் வெற்றி அடைஞ்சிருக்கு, நிறைய ஃபுட்ஃபால்ஸ் வந்திருக்கு. சின்ன படங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப குறிப்பிட்ட அளவு படங்கள் தான். அதில் வந்து நம்ம ப்ளூ ஸ்டார் இருக்குது, அப்புறம் டாடா இருக்குது, அப்புறம் சில படங்கள் இருக்குது, ஆ அயோத்தி இருக்குது, அயோத்தி அயோத்தி இருக்குது, அப்புறம் வந்து போர் தொழில்னு ஒரு படம் இருக்குது.
அயோத்தி அயோத்தி.
ஆனால் நிறைய படங்கள் வந்திருக்கு, நிறைய படங்கள் நல்ல ரிவ்யூஸ் கிடச்சிருக்கு. ஆனாலும் மக்கள் வந்து சில படங்களை மட்டும்தான் தேர்ந்தெடுத்து உள்ளே வராங்க. அப்படி வெற்றி பெற்ற படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்து இளைஞர்களில் ஏதோ ஒரு வகையில் வந்து கனெக்ட் பண்ணுற ஒரு படங்களாக தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டார், கடைசியில் ப்ளூ ஸ்டார் வந்து பெரிய வெற்றி அடைஞ்சது. அந்த ப்ளூ ஸ்டார் படம் கூட வந்து என்ன பார்த்தீங்கன்னா வந்து அதில் பேசியிருக்கிற அரசியல் ப்ளஸ் வந்து கிரிக்கெட்டு, அப்புறம் யங்ஸ்டரோட லைஃப்பை வந்து கனெக்ட் பண்ணியிருக்கு. அது மஞ்சுமல் பாய்ஸும் சேம் அதே தான், முழுக்க முழுக்க யங்ஸ்டரை வந்து கனெக்ட் பண்ணி. அப்போ தியேட்டருக்கு வர ஆடியன்ஸ் வந்து அதிகமாக யங்ஸ்டராக இருக்கிறதுனால அவங்களுடைய தேர்வு கொஞ்சம் வந்து கொஞ்சம் வந்து வித்தியாசமாக இருக்குதா பார்க்குறேன். ஆனால் குடும்பங்கள், ஃபேமிலி எல்லாம் வரணும்னா சில கமர்ஷியல் படங்கள் டெஃபினட்டாக எல்லாருமே உள்ளே வராங்க, பெரிய ஆர்டிஸ்ட் படங்கள் எல்லாருமே உள்ளே வராங்க. சின்ன படங்களுக்கு வருவதற்கு அவங்களுக்கு வந்து ஒரு மனத்தடை இருக்குது. தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸை என்ஜாய் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்து ஆஃப்டர் கொரோனா வந்து டெஃபினட்டாக அவங்களுடைய மைண்டில் நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு.
சில படங்களை வந்து நம்ம வந்து ஓடிடிலே பார்க்கலாம் அப்படின்ற முன்முடிவோடு அவங்க இருக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து சில படங்களை வந்து தேட்டரில் வந்து பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஓடிடி ரிலீஸ் அப்படின்றது கூட பெரிய சிக்கலாக மாறி போயிருக்கிற ஒரு இடத்துக்கு வந்துருச்சு இன்றைக்கி. ஆக்சுவலி சின்ன படங்களை வாங்கவே மாட்டோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து பெரிய நிறுவனங்களான எல்லா ஓடிடி நிறுவனங்களும் இன்றைக்கி வந்து முடிவு எடுத்துட்டாங்க. இப்போ நெட்ஃப்ளிக்ஸ் எடுத்துட்டாங்க, அமேசான் ப்ரைம் எடுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து சோனி, எல்லா கம்பெனிகளும் இப்போ ஹாட் ஸ்டார் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா சின்ன படங்களை நாங்கள் வாங்குறது இல்லை அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் சின்ன படங்களை ஓடிடியில் விற்கிறது, ஓடிடியில் வந்து ஸ்க்ரீன் பண்ணுறது கூட இன்றைக்கி வந்து சவாலாக மாறி இருக்குது. இன்றைக்கி வந்து பேப்பர் வியூ அப்படின்ற மாதிரி ஒரு மெத்தட் கொண்டு வந்து சில படங்களை வந்து வாங்குறதுக்கு சில நிறுவனங்கள் ரெடியாக இருக்குது. ஆனால் நிறைய படங்கள் சின்ன படங்கள் ஓடிடியில் கூட வாங்க முடியாமல் மக்கள் பார்க்க முடியாத நிலைமையில் இருக்குது. அதனால் மக்கள் பார்க்கக்கூடிய ஒரே சோர்ஸு வேறு வழி இல்லாமல் திரும்பவும் தேட்டர் மட்டும்தான் இருக்குது. தேட்டரில் வந்தால் தான் படங்களை பார்க்க முடியும் அப்படின்ற சூழல் வந்து திரும்பவும் உருவாகிட்டு இருக்கு. தயாரிப்பாளர்கள் வந்து திரும்பவும் தேட்டரை நம்ப ஆரம்பிச்சிருக்கிறோம். அண்ட் வந்து ஓடிடி நிறுவனங்கள் மட்டும் இல்லாமல் தேட்டர் மூலமாக மக்கள் படம் பார்க்குறது மூலமாக மட்டும்தான், தேட்டரில் மக்கள் பார்க்குறது மூலமாக மட்டும்தான் வருவாயை எட்ட முடியும் அப்படின்ற சூழல் வந்து திரும்ப தமிழ் சினிமாவுக்கு திரும்பி இருக்கு. வேறு வழியே இல்லை, மக்கள் காப்பாற்றினாதான் தயாரிப்பாளர்கள், சிறுபட தயாரிப்பாளர்கள் வந்து நிச்சயமாக வந்து சரியான நிலையில் இருக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சிறுபட தயாரிப்பாளர்கள் ஓடிடி நிறுவனங்களோட தொடர்பு கொள்றதே வந்து பெரிய சவாலாக இருக்குது இன்னைக்கு சூழலில். தொடர்பு கொள்ள முடியல, விற்க முடியல. ஆனால் தியேட்டரில் ரிலீஸ் பண்ணுறது வந்து அதுவும் ஒரு சவாலாக இருந்த டைமில் சில படங்கள் வந்து தியேட்டருக்குள்ளே வருது, ஆனால் மக்கள் உள்ளே வரமாட்டேன்றாங்க அப்படின்னு சூழல் இருக்குது. இதை மாறுறதுக்கு மிக முக்கியமான இதை இது மாறணும் அப்படின்னு நினைக்கிறோம். டெஃபினட்டாக மக்கள் நினச்சா இதை மாற்ற முடியும். அது ஜேபேபியிலிருந்தே மக்கள் வந்து தொடங்கலாம் அப்படின்றது வந்து எங்களுடைய விருப்பம். நிச்சயமாக j baby உங்களை ஏமாற்றாது, உங்களை வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து கனெக்ட் பண்ண, உங்களை கொண்டாட வைக்கும். நீங்கள் தியேட்டருக்கு வரணும், படம் பார்க்கணும் அப்படின்றது தான் எங்கள் குழுவுடைய வேண்டுகோள் அண்ட் கோரிக்கை. Thank you. Dinesh வரேன்.
Thank மட்டும் தான் பண்ண முடியும். அஹ் ச- எல்லாருக்கும் thank. அந்த சுரேஷ் அண்ணாக்காக தான் இந்த படம் ஃபஸ்ட்டு கதை என்னோட ரோல் மட்டும் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அஹ் சுரேஷ் அண்ணா ரொம்ப ஒரு பொலைட்டான ஒரு ஹியூமனாக நான் அவர் ஆரம்பத்துலேருந்தே பார்த்தது. அது படம் பார்க்கும்போது உங்களுக்கும் கனெக்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதான் இது இந்த படத்தில் நான் உள்ளே வந்ததுக்காக ஃபஸ்ட்டு ரீசன். அண்ட் ப்ரொடக்ஷன் வந்து நம்மளை எப்பவுமே நல்லபடியாக பார்த்துப்பாங்க. மாறன் அண்ணா வந்து நம்மளை சின்ன வயசுலேருந்தே நான் பார்த்து என்ஜாய் பண்ண
அங்கேருந்து கடுப்பாக வருவார் டைரக்டர். நான் நான் அவனை செம்ம மூடில் கொண்டு வந்திருக்கிறேன். நான் தினேஷ் அவனை தயவு செஞ்சு சிரிச்சு கெடுத்து விட்றாரு, கெட்ட பேர் எனக்கு. அந்த விஷயத்தை இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணுறேன் நான். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய இருக்குது. பேசுகிறவங்களாம் இருக்காங்க, தினேஷ் பேசணும். அதனால் வந்து பயங்கர எமோஷ்னலாக இருக்குது எனக்கு.
நீங்கள் பேசுறது.
என்ன நல்ல படங்கள் வந்து எங்கள் படம் மட்டும் இல்லை, வர எல்லா நல்ல படங்களும் நல்ல முறையில் வந்து எல்லா படங்களையும் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட விருப்பம். எல்லாருமே அப்படி தான் கேட்டுப்பாங்க. இன்றைக்கி வந்து வியாபார ரீதியாக வந்து கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு படம் இருக்காது. எல்லாம் பார்த்தவங்க வரைக்கும் நல்லா எமோஷ்னல் ஆகி ஒரு எப்படி ஃபீல் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் கண்ணெதிர பார்க்கறதுனால தான் நாங்கள் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணி சொல்கிறோம். நீங்கள் பாருங்கள், பார்த்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் சொல்லுங்கள். அது வந்து இது வந்து கூவி கூவி விற்கிற வியாபாரம் மாதிரியான விஷயங்கள் கிடையாது. ஒரு வாழ்வியலை வந்து நம்ம அழுத்தமாக சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம வந்து பதிவு பண்ணுறோம் திரும்ப திரும்ப.
பாருங்க, ஆதரவு கொடுங்க. வணக்கம்.
வணக்கம்.
அவர் வந்து நின்று நின்ற உடனே என்ன பேசுறதுன்னே தெரியல.
ஆ, நீ பேசுறியாம்மா? நீங்க சொல்றீங்க.
ஐயோ ப்ளீஸ்.
பாதி தானே வந்தேன்.
என்னது? சரி, ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலி வந்து என்னன்னா, ஜேபேபி வந்து எங்களுக்கு வந்து கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை வந்து ஒரு ரியல் லைஃப்பை எப்படி ஈஸியாக வந்து கனெக்ட் பண்ண முடியும். அண்ட் வந்து நீலம்க்கு வந்து ஒரு பெரிய பெருமையை வந்து சேர்த்து கொடுத்துருக்காரு அண்ணனுக்கு. உண்மையிலேயே வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அஹ், நீலம் ப்ரொடக்ஷன் அப்படின்றது வந்து அஹ், எங்களுக்கு சில க்ரைட்டீரியாஸ் இருக்குது, சில படங்கள் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஜேபேபி மாதிரியான படங்கள்ல நல்ல கண்டென்ட் வேல்யூ உள்ள படங்களும் வந்து நாங்கள் பண்ணுவோம் அப்படின்றதுக்கு வந்து ஜேபேபி வந்து மிக சிறந்த உதாரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் வந்து இந்த படம் மக்கள்கிட்ட மக்கள் மனதில் ஏற்படுத்தின அந்த எமோஷன்ஸ், அந்த வேல்யூ, அண்ட் வந்து இது எந்த காம்ப்ரமைஸும் எடுக்காமல் எடுக்கப்பட்ட ஒரு படமாக நான் வந்து பார்க்குறேன். அதோட வேல்யூவை இன்றைக்கி இருக்கிற பத்திரிகை ஊடகங்கள் அண்ட் வந்து நிறைய பேர் எழுத்தாளர்கள், அது மாதிரி யாரெல்லாம் படம் பார்த்தாங்களோ அவங்கெல்லாம் பயங்கரமாக பாராட்டிருக்காங்க. நிறைய எமோஷ்னலான ஒரு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இன்றைக்கி கூட வந்து ஒரு பையன் எனக்கு வந்து மெசேஜ் அனுப்பிச்சிருந்தான். அவங்க அம்மா வந்து படம் பார்த்துட்டு எப்படியாவது உன் லைஃப்பில், அவன் சினிமாவில் இருக்கிற பையன் தான், இந்த மாதிரி நீ ஒரு படம் எடுத்துட்டா எடுத்துட்டாலே அது வந்து ஒரு பெரிய சக்ஸஸ் தான் அப்படின்ற மாதிரி வந்து அந்த பையன் வந்து அந்த அம்மாவுக்கு வந்து மெசேஜ் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தான். ஒரு சினிமாட்டோகிராஃபர் ஆக்சுவலி அந்த பையன். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பேர் படம் பார்த்தவர்கள் எல்லாருமே வந்து பெரிய அளவில் வந்து இந்த படத்தை கொண்டாடுறது, அந்த பெரிய அளவில் இந்த படத்தோட கனெக்ட் பண்ணிக்கிறது, அண்ட் இதில் இருக்கிற எல்லா கேரக்டரும் அவங்க வந்து தங்களோட குடும்பத்தில் இருக்கிற ஒரு கேரக்டராக வந்து பாவிக்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. அண்ட் சுரேஷனை வந்து இந்த படம் வெளியே வந்ததுலேருந்தே வந்து அப்படியே யோசிச்சிட்டே இருக்காரு. மக்கள் வந்து இன்னும் நிறைய பார்க்கணும் நிறைய பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து கவலைப்பட்டாரு. எங்களுக்குமே வந்து அந்த ஆசை இருக்குது, மக்கள் நிறைய பேர் வந்து தேட்டருக்குள்ளே வரணும், படம் பார்க்கணும்னு. அண்டு இவ்வளோ நல்ல ரிவ்யூஸு, இவ்வளோ நல்ல பாராட்டுகள், இவ்வளோ பேர்கிட்ட வந்து இவ்வளோ மக்கள் வந்து படம் பார்த்துட்டு படம் பார்த்தவர்கள் எல்லாருமே வந்து பாராட்டுற ஒரு படம் இன்னும் வந்து ஒரு பெ- பெரிய அளவில் மக்களை போயிட்டு ரீச் ஆகணும், மக்கள் இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்ற பெரிய ஆர்வமும் ஆசையும் எங்களுக்கு. அதனால் எஃப் அதுக்கான எஃபர்ட் மேக்ஸிமம் வந்து நாங்கள் வந்து போட்டிருக்கோம். அண்ட் வந்து இனிமேல் மக்கள் தான் வந்து இந்த படத்தை வந்து அவங்களுக்கானதாக மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அஹ், விரும்புகிறோம். அண்டு இதுவே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியாக நான் வந்து பார்க்குறேன். ஏன்னா ஏதோ ஒரு கமர்ஷியல் ரீதியாக இல்லை வந்து ஏதோ ஒரு ஆஹ், ஒரு என்ன சொல்கிறது, வெறும் வியாபார நோக்கோடு மட்டுமே வந்து ஒரு படத்தை எடுத்துட்டு அந்த படத்தை வந்து மக்கள் பார்க்குறாங்க இல்லை ம கொண்டாடுறாங்க அப்படின்னு இல்லாமல் இந்த படம் வந்து முழுக்க முழுக்க வெறும் வியாபார நோக்கு ஆஹ், வியாபார நோக்கு இருக்குது. ஆனால் அது மட்டுமே இல்லை, மனிதனோட உணர்வுகளை, அதோட மகத்துவத்தை, அதோட சந்தோஷத்தை அண்ட் அதோட எமோஷ்னல் வேல்யூவை வந்து பேசுகிற ஒரு முக்கியமான படமாக இது வந்து நான் பார்க்குறேன். நிச்சயமாக தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய இடம் வந்து ஜேபேபிக்கு எப்பவுமே இருக்குது. அண்ட் இந்த படத்தை நடித்து கொடுத்த வந்து ஊர்வசி அம்மா வந்து சும்மா அவ்வளோ எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஆக்டிங் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அண்ட் மாறன் அண்ணன், தினேஷ் அண்ட் வந்து சப்போர்ட் பண்ண எல்லாருமே வந்து அவ்வளோ சூப்பராக அந்த படத்தை வந்து நடிச்சிருக்காங்க. எவ்ரி டெக்னீஷியன்ஸ் வந்து அவங்களோட ஒர்க் ஒர்க்கை வந்து செம்ம சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் சுரேஷ் அண்ணா வந்து ஒரு டிரெக்டராக வந்து டெஃபினட்டாக இந்த படம் தான் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு. எல்லாருமே இதை வந்து பாராட்டியிருக்காங்க. அண்ட் வந்து என்னுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்கள் நான் உங்களுக்கு.
நீங்கள் தொடர்ந்து நிறைய நல்ல படங்கள் பண்ணணும். அண்ட் வந்து உங்களுடைய சினிமா வாழ்க்கை வந்து சூப்பராக சிறக்கணும் அப்படின்றது வந்து என்னுடைய ஆசை. நம்ம தொடர்ந்து நிறைய பண்ணுவோம். அண்ட் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே நன்றி. குறிப்பாக ஊடக நண்பர்களுக்கு அண்ட் பத்திரிகை எல்லாருக்குமே வந்து நன்றி. அண்ட் யூடியூபர்ஸ், நிறைய சோஷியல் மீடியா நண்பர்கள் இந்த படத்தை வந்து பாராட்டியிருக்காங்க, எழுதியிருக்காங்க, பேசியிருக்காங்க. அண்ட் வந்து இன்னும் இந்த படம் வந்து போக வேண்டிய தூரம் வந்து நிறைய நிச்சயமாக போகும் அப்படின்னு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. Thank you, thank you, நண்பர், ரொம்ப நன்றி. ஒரே கொஸ்டின்.
ஒரே கொஸ்டின் இல்ல, அரசியல் கிடையாது. இப்போ என்னன்னா, உங்க படத்தை வந்து தலையில வச்சு கொண்டாடுறாங்க மக்கள், தமிழ் மக்கள். ஆனா இருந்தாலும் வந்து தேட்டர் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. மலையாள படங்களுக்கு வந்து கொடுக்குற ரெஸ்பான்ஸ் வந்து.